ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய முதலீட்டு களத்தில் கச்சா வீழ்ச்சி, பெட்ரோல் டீசல் விலை இறங்குமா என்ற தலைப்பில் நாம் பேச போகிறோம். கிட்டத்தட்ட வரலாற்றில் இல்லாத அளவிற்கு கடந்த சில நாட்களில் கச்சா எண்ணெயின் விலை வீழ்ச்சி கண்டுள்ளது. இந்த வீழ்ச்சிக்கு முன்னாடி இந்த விலை எப்படி இரு இதற்கு முன் அதிகமாக இருந்தது என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்வோம். அடிப்படையில் கச்சா எண்ணெய் என்பது ஒரு கார்ட்டல் நிர்ணயம் செய்யும் விலையில்தான் வர்த்தகம் ஆகிறது. இந்த கார்ட்டலுக்கு பெயர் தான் ஓபெக். அதாவது எண்ணெய் உற்பத்தி நாடுகள் அனைத்தும் சேர்ந்து ஓபெக் என்ற நிறுவனம் மூலமாக விலையை நிர்ணயம் செய்கிறது. எப்படி நிர்ணயம் செய்கிறது? உலகத்தில் எவ்வளவு டிமாண்ட் இருக்குன்றதை தெளிவாக புரிந்து கொண்டு அந்த டிமாண்டுக்கு ஏற்ற மாதிரி உற்பத்தி செய்கிறாங்க. டிமாண்ட் குறைந்தால் உற்பத்தியை குறைத்துக் கொள்வார்கள், டிமாண்ட் கூடினால் உற்பத்தியை கூட்டுவார்கள். விலை பாதிக்காத வண்ணம் அவர்கள் தங்கள் உற்பத்தியை நடத்தி செல்வார்கள். இந்த ஓபெக்கு வெளியே இருக்கக்கூடிய இரு பெரும் உற்பத்தியாளர்கள், ஒன்று ரஷ்யா, இன்னொன்று அமெரிக்கா. கடந்த ஓராண்டு காலமாக ரஷ்யாவிற்கும் ஓபெக்கிற்கும் ஒரு நல்ல ஒப்பந்தம் இருந்து வந்தது. இதனால் எல்லோரும் சேர்ந்து ஒன்று புள்ளி ஏழு மில்லியன் பேரல் உற்பத்தி குறைப்பை நிகழ்த்தினார்கள். அதனால்தான் விலை அதிகமாக இருந்தது. இந்த சூழ்நிலையில்தான் அமெரிக்க பங்குச்சந்தை வீழ்ச்சி கண்டதும், கொரோனா வைரஸ் சார்ந்த கவலைகள் வந்ததும், அது உலக நாடுகளில் உள்ள அனைத்து பங்குச்சந்தைகளையும் சரிய செய்ததும் நடந்தது. இந்த ஒரு நிகழ்வுக்கு பின் ஏற்கனவே இருக்கக்கூடிய உற்பத்தியை உலகம் நுகர்வுக்கு கொண்டு வராது, அந்த அளவுக்கு கச்சா உபயோகப்படாது என்ற ஒரு இடம் வந்தபோது மறுபடியும் உற்பத்தியை குறைக்க வேண்டும் என்று ஓபெக் நிர்பந்தம் செய்தது. அதுவும் ஒரு மில்லியன் பேரல் குறைக்க வேண்டும் அப்படின்ற ஒரு நிர்பந்தத்தை ஓபெக் முன்வைத்தது. அந்த நிர்பந்தத்தை ரஷ்யா நிராகரித்தது. ரஷ்யா சொன்னாங்க, நாங்கள் இன்னும் அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணுவோம், எங்களால் குறைக்க முடியாது அப்படின்னு தெளிவாக ரஷ்யா ஓபெக்கிற்கு சொல்லிவிட்டது. இதை பார்த்து சவுதி அரேபியா கோபப்பட்டு நாங்களும் உற்பத்தியை கூட்டுவோம் என்று ஒரு தன்னிச்சையான முடிவை வெளியிட்டது. இப்படி ரெண்டு பேருமே சொன்ன உடனே கார்டல் கொலாப்ஸ் ஆயிடுச்சு. இதன் ஒரு நீட்சியாகத்தான் கடந்த சில நாட்களாக கச்சா எண்ணெயினுடைய விலை பெரும் சரிவை சந்தித்து வருகிறது. கிட்டத்தட்ட முப்பத்தோரு டாலர் வரைக்கும் India வுக்கு மிகவும் சம்பந்தப்பட்ட நாம வாங்கக்கூடிய பிரெண்ட் விலை வந்தது. இப்பொழுது முப்பத்தாறு டாலரில் வர்த்தகமாகிறது.
அமெரிக்கா ஷேல் ஆயில் உற்பத்தியில் இன்று ஒரு முக்கிய பங்காற்றுகிறது. ரஷ்யா போன்ற நாடுகளும் சவுதி அரேபியா போன்ற நாடுகளும் குரூடு நிறைய விற்கிறாங்க. நேச்சுரல் கேஸும் இந்த ஓபெக்குக்கும் ரஷ்யாவுக்கும் ஒரு மிக முக்கியமான ஒரு உற்பத்தி பொருள். இப்போ ஒவ்வொருத்தருக்கும் என்ன விலையில அவங்க உற்பத்தி செய்யக்கூடிய பொருள் கட்டுப்படியாகும்னு ஒன்று இருக்கு. அதை நம்ம முதல்ல புரிந்து கொள்வோம். அமெரிக்காவிற்கு குறைந்தபட்சம் ஷேல் மூலமாக எடுக்கப்படும் எண்ணெயின் விலை நாற்பது டாலர் இருக்க வேண்டும். அதுதான் அவங்களுக்கு பிரேக் ஈவன். சவுதி அரேபியாவுக்கு முப்பத்தஞ்சு டாலராவது இருக்க வேண்டும். அப்போ அதாவது இப்பொழுது வர்த்தகமாகக்கூடிய விலை சவுதி அரேபியாவுக்கு கட்டுப்படியாகும். ரஷ்யா பற்றி தெளிவான தகவல் இல்லை. இந்த ஒரு சூழ்நிலையில கச்சா எண்ணெயோட விலை முப்பது டாலர் வந்த உடனே முதல் பதட்டம் அமெரிக்காவில் வந்தது. அதிபர் ட்ரம்ப் அமெரிக்க நிறுவனங்களுக்கு பல சலுகைகள் கொடுக்க முடிவெடுத்திருக்கிறார்கள். அந்த அறிவிப்புகள் வெகு விரைவில் வரும். என்ன காரணம்னா, அமெரிக்காவில் உள்ள அந்த ஒட்டுமொத்த கச்சா உற்பத்தி தொழில் முடங்கிவிடும் அல்லது அது சரிந்துவிடும் என்ற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலை அமெரிக்கா வந்து ஒரு எலெக்ஷன் நோக்கி போகும்போது இருந்தால் அது ட்ரம்புக்கு வாக்கு ரீதியாக பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பது எல்லோரும் அறிந்த ஒரு விஷயம். அதை அவர் முன்னெச்சரிக்கையோடு சரி செய்ய முன்வந்திருக்கிறார். சவுதியை பொறுத்த மட்டும் முப்பத்தாறு டாலர் இருந்தால் அவங்களுக்கு கட்டுப்படியாகும், அவங்க தொடர்ந்து உற்பத்தி செய்வார்கள். அவங்க நாட்டினுடைய பட்ஜெட்டு முப்பத்தாறு டாலர் இருந்தால் தான் அவங்களால நடத்த முடியும். முப்பத்தாறு டாலர் கீழே போச்சுன்னா சவுதி அரேபியாவோட பட்ஜெட்டே சீர்குலைந்து விடும்ன்றதுதான் இப்பொழுது உள்ள கணிப்பு. இப்போ நம்ம நாட்டுக்கு வருவோம். நாம ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நூத்தி பதினோரு பில்லியன் டாலர், அதாவது கிட்டத்தட்ட எட்டு லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு நாம கச்சா இறக்குமதி செய்கிறோம். நம்ம நாட்டினுடைய தேவைகள் கிட்டத்தட்ட எண்பத்தி நாலு சதவிகிதம் இறக்குமதி மூலமாகத்தான் நாம் நிறைவு செய்கிறோம். பதினாறு பர்சன்ட் தான் நம்ம ப்ரொடக்ஷன் பண்றோம். ஆக கடந்த ஆண்டு இந்த கார்ட்டலினுடைய பாதிப்புனால நாம செலவு செய்ய வேண்டியதை விட அதிகமாக இந்த கச்சா இறக்குமதிக்காக செலவு செய்திருக்கிறோம். இப்பொழுது விலை குறையும் பட்சத்தில், இப்பொழுது இருக்கிற விலையிலே சரி அல்லது இன்னும் கொஞ்சம் உயர்ந்தாலும் கூட, நாம சென்ற ஆண்டு செலவு செய்ததை விட இந்த ஆண்டு India மிக குறைவான பணத்தை செலவு செய்யும். ஆனாலும் இந்திய நிறுவனங்கள் எண்பத்தாறு சதவீதம் எண்பத்தி நாலு சதவீதம் நம்ம ரா மெட்டீரியல் வெளியிலேருந்து வருது இல்லையா? இந்த மூலப்பொருளை கொண்டு Petrol, Diesel, ஏவியேஷன் ஃபியூவல் மற்றும் இதர பொருட்களை தயார் செய்யும் இந்திய நிறுவனங்கள் கையில் இருக்கக்கூடிய அந்த மூன்று மாதத்தினுடைய இன்வென்ட்ரியில நஷ்டமடைவார்கள் அப்படின்ற ஒரு அச்சம் இருக்கிறது. ஏன்னா அவங்க வச்சிருக்கிற எண்ணெய் மூன்று மாதத்துக்கு முன்னாடி வாங்கின எண்ணெய், அதனுடைய விலை மிக அதிகம். ஸோ உடனடியாக அரசு Petrol Diesel விலையை வெகுவாக குறைத்தால் அனைத்து நிறுவனங்களும் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகும் அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் India வினுடைய வரி எப்படி அமைகிறது என்றால், ஒட்டுமொத்த வரியில் ஒரு அதிகப்படியான வரி இந்த Petrol Diesel மூலமாக தான் வருகிறது. ஆகவே மத்திய அரசும் சரி மாநில அரசும் அரசுகளும் சரி இந்த Petrol Diesel விற்பனையிலிருந்து வரக்கூடிய வரிகள் கொண்டுதான் பெருவாரியாக இயங்குகின்றன. மற்ற வரிகளை விட இது ஒரு அதிகமான ஒரு நிதி ஆதாரம் தரக்கூடிய தன்மை கொண்டது. ஸோ விலையை குறைத்தால் உடனடியாக அந்த வரியை குறைக்க வேண்டிய இடத்துல தான் அரசு இருக்கிறது. அதை உடனடியாக செய்யக்கூடிய இடத்துல இரண்டு தரப்பு அரசுகளும் இல்லை. மத்திய மாநில அரசுகள் ரெண்டுமே வந்து விலையை குறைச்சா அதை விரும்ப மாட்டார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில தான் நாம பொதுவெளியில் சாமானியர்கள் மத்தியிலும் சரி, தொழில் முனைவோர் மத்தியிலும் சரி, நடுத்தர வர்க்கம் மத்தியிலும் சரி, ஏன் Petrol Diesel விலை குறையக்கூடாது அப்படின்ற ஒரு கேள்வியை நம்ம எழுப்புறோம். அல்லது உலக சந்தையில் கச்சா விலை குறைந்து எனக்கு என்ன கிடைத்தது என்ற ஒரு கேள்வி எல்லோர் மனதிலும் வருகிறது. இது இயற்கையாக வரக்கூடிய ஒரு கேள்விதான். இப்ப அரசை பொறுத்தவரையிலும் சரி ஒரு தெளிவான பிரச்சனை தான் அவங்களுக்கு. அந்த கேள்வி ரொம்ப தெளிவா இருக்கு, அந்த பிரச்சனையும் ரொம்ப தெளிவா இருக்கு. என்னன்னா, அவங்க இந்த கச்சாவை Petrol டீசலாக மாற்றக்கூடிய refineries and oil marketing companies அவங்களுடைய நிதிநிலை பாதிப்புக்கு ஆளாகாத வகையில அவங்க விலையை குறைக்க வேண்டும். ஒன்று. ரெண்டாவது, மத்திய மற்றும் மாநில அரசின் வரிகளும் ஓரளவு குறையாத வண்ணம் அவங்க விலையை குறைக்க முடியும். இப்போ இந்த மாதிரி ரெண்டு கண்டிஷனை போட்டுட்டு அந்த ரெண்டு கண்டிஷன் சார்ந்து அவங்க விலையை குறைக்கணும்னு சொல்லும்போது அப்போ அரசினுடைய கரங்கள் கட்டப்படுகின்றன. அவங்களுக்கு அப்படியே அடுத்த நாள் காலையில குறைக்கக்கூடிய ஒரு இடத்துல அவங்க இல்லை. இப்போ அமெரிக்காவில் என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அரசு மேலும் சந்தையிலிருந்து கடன் வாங்கி அந்த கச்சா உற்பத்தி செய்யும் நிறுவனங்களுக்கு சலுகைகள் கொடுக்க போகிறது. அமெரிக்க அரசு எவ்வளவு வேணா கடன் வாங்கலாம், ஆனா இந்திய அரசு அந்த மாதிரி வாங்கக்கூடிய இடத்துல இல்லை. ஒருவேளை நம்ம கடனை வாங்கினால் ரூபாயினுடைய மதிப்பு சரியும், ரெண்டாவது பணவீக்கம் வரும், மூன்றாவது விலைவாசி ஏற்றம் வரும். இந்த மூன்றையும் அரசு நமக்கு கொடுத்தால் மக்கள் அதை நிச்சயமாக விரும்ப மாட்டார்கள். அது இன்றைய சூழ்நிலைக்கு நம்ம மறுபடியும் வளர்ச்சி பாதைக்கு திரும்ப வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். நிச்சயமா இந்த மூன்று விஷயங்கள் நமக்கு நடக்கவே கூடாது. ஸோ இந்த கச்சா எண்ணெய் கிடைக்கக்கூடிய லாபம் என்னவாக நமக்கு கிடைக்கும்? சாமானியர்களுக்கு கச்சா எண்ணெய் விலை குறைஞ்சனால என்ன பயன்? இந்த கேள்விக்கான விடையை நாம தேடுவோம். முதல்ல பணவீக்கம் குறையும், விலைவாசி ஏற்றம் நிச்சயமாக இதனால் குறையும்ன்றதுதான் முக்கியமான ஒரு புரிதல். என்ன காரணம்னா, வட்டி விகிதங்கள் குறையும், அரசினால் இன்னும் பணத்தை புழங்க செய்ய முடியும். விலைவாசி குறைந்தால் நிச்சயமாக அது வந்து மக்களுக்கு வாங்கும் சக்தியை கொடுக்கும்ன்றதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. ஸோ பணவீக்கம் ஓரளவுக்கு குறையும். கடந்த ஆண்டு இந்த ஒரு மூன்று நான்கு மாதங்களாக கண்ட விலை உயர்வு நிச்சயமாக நமக்கு இப்போ திருப்பி மாறி அந்த உயர்வை நம்ம அரசு வந்து நிச்சயமாக ரிவர்ஸ் பண்ணுங்கிறதா என்னுடைய கருத்து. ஆனால் நாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒட்டுமொத்த கச்சா விலையின் வீழ்ச்சியில் கிடைக்கக்கூடிய பலன்கள் நிச்சயமாக நுகர்வோருக்கு கொடுக்கக்கூடிய இடத்துல அரசோ அல்லது அந்த நிறுவனங்களோ அல்லது ஒட்டுமொத்த பொருளாதாரமோ இல்லை. என்ன காரணம்னா, அந்த ஒரு பலனை பெற்றால் நாம் இழக்கக்கூடியது அதை விட மிக அதிகம். ஆகவே இந்த பேலன்ஸ் எதுக்கு முன்னாடி இருக்குன்னாக்கா, அரசு மக்களுக்கு இந்த Petrol Diesel விலை மூலம் கொடுக்கக்கூடிய சலுகைகள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அரசும் மற்ற அந்த கச்சா எண்ணெய் சார்ந்த உற்பத்தி நிறுவனங்களும் ஒரு நல்ல விதத்தில் இயங்க வேண்டிய ஒரு கட்டாயம் இன்னொரு பக்கம். இது ரெண்டுத்துக்கும் உள்ள பேலன்ஸ் தான் இன்னைக்கு Petrol Diesel விலையில நாம பார்க்க போறோம். விலை குறையும், ஆனால் நாம் எதிர்பார்க்கும் அளவு குறையாது. இருந்தாலும் மற்ற பய பயன்கள் நமக்கு கிடைக்கக்கூடும் தான் நான் நினைக்கிறேன். உதாரணத்துக்கு வட்டி குறைந்தால் நீங்கள் வாகனம் வார்க்கும் வாங்கும்போது கொடுக்கக்கூடிய அந்த இஎம்ஐ குறையலாம். இது போன்ற பல பயன்கள் நிச்சயமாக கிடைக்கும். இன்னொரு விஷயம், இன்னைக்கு இந்த கச்சா விலை குறைவதை அந்த ப பயனை முழுவதுமாக கொடுக்காம இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு பாலிசி ஆங்கிளும் இருக்கு. என்னன்னா, India அடுத்த ஐந்து ஆண்டுகளில் இவி சிஸ்டம்க்கு நிறைய மாறணும் அப்படின்ற ஒரு குறிக்கோளோடு இயங்கி வருகிறது. அடுத்த ஐந்து ஆண்டுகளில் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் இந்தியாவில் பரவ வேண்டும் என்பதுதான் அரசினுடைய நோக்கம். அதுதான் நமக்கு நல்லதும் கூட. ஏன்னா பொல்யூஷன் குறையும், நிறைய விஷயங்கள் நம்மளால மாற்றி அமைக்க முடியும்ன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு ஆயிலுடைய அந்த இம்போர்ட்டை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து கண்ட்ரோலில் வச்சுருக்கோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு நல்லது. அந்த மாற்றம் வேகமாக நடக்கும் அப்படிங்கிறதும் பலருடைய ஒரு கணிப்பு. அதனால அரசு இந்த பயன்களை ஓரளவு தான் கொடுக்கும். அப்படி கொடுத்தால் ஈவிக்கான அந்த டிரான்சிஷனும் வேகமாக நடக்கலாம். ஏன்னா அந்த சைடில் காஸ்ட் குறைய போகிறது, இவி வெஹிக்கிள்ஸோடைய காஸ்ட்டும் குறைய போகிறது. அந்த ஏரியாவில் நமக்கு நிறைய டெவலப்மெண்ட் வரும்ன்றது தான் பரவலான எதிர்பார்ப்பு. அது நிச்சயமாக நடக்கும்ன்றது தான் என்னுடைய கணிப்பும் கூட. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நாம் இருக்கோம். இனி வரும் வாரங்களில் கச்சா எண்ணெய் ஏதோ ஒரு இடத்துல ஸ்டெபிலைஸ் ஆகணும்னு நினைக்கிறேன். என்ன காரணம்னா, சவுதி அரேபியாவும் இந்த விலையை இந்த இடத்தில் வைத்திருப்பதை விரும்பாது. அமெரிக்கா நிச்சயமாக இந்த விலையை அந்த ஷேல் ஆயில் எக்ஸ்ப்ளோரேஷனுடைய காஸ்டான நாற்பது டாலருக்கு மேலே இருந்தால் தான் அமெரிக்காவில் ஒரு அரசு வந்து தேர்தலை நோக்கி போகும்போது அவங்க ஒரு கம்ஃபர்டபுளாக இருப்பாங்கன்றது எல்லோருக்குமே எளிதில் புரியக்கூடியது. ரஷ்யாவை பொறுத்தவரை இதில் எவ்வளோக்கு எவ்வளோ அவங்க ஆதாயம் தேட முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ ஆதாயம் தேடுவாங்க. ஏன்னா ரெண்டு தரப்புக்கும் நிர்பந்தம் இருக்கிறது. ரஷ்யாவுக்கு அத்தகைய நிர்பந்தங்கள் இல்லை என்பது போல் அது நடந்து கொள்ளும். அதனால ரஷ்யாவுக்கு கிடைக்க வேண்டிய ஆதாயங்கள் கிடைக்கும். India வை பொறுத்தவரை இந்த கச்சா எண்ணெய் வீழ்ச்சி நமக்கு நல்ல பொருளாதார பயன்களை கொடுக்கும். மீண்டும் நாம ஓரளவுக்கு வளர்ச்சி பாதைக்கு திரும்புவதற்கான ஒரு ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும். என்ன காரணம்னா, இந்த எட்டு லட்சம் கோடி நம்ம செலவு பண்றது ஒரு ஆறு லட்சம் கோடி வரைக்கும் குறையலாம். அப்படி குறையும் போது அரசு அந்த ட்ரேட் டெபிசிட் எல்லாம் குறையும். இதையெல்லாம் நம்ம வந்து நம்ம வருங்கால வளர்ச்சிக்கு மற்ற விஷயங்கள் செய்வதற்கு உபயோகித்துக் கொள்ளலாம். இந்த விலை வீழ்ச்சி வெறும் ஒரே ஒரு டைமென்ஷன்ல பார்க்காம இதை பல டைமென்ஷன்ல பார்த்து அரசினால் நமக்கு என்ன ஏற்படுத்தி கொடுக்க முடிகிறது என்பதை நாம தொடர்ந்து கூர்ந்து கவனிப்போம். அதுதான் நமக்கு தேவையான ஒரு முழுமையான பயனை கொடுக்கக்கூடும் என்பதே என்னுடைய தனிப்பட்ட கருத்து. தொடர்ந்து முதலீட்டுக்களம் பாருங்கள். இதில் எடுக்கப்படும் இஷ்யூஸை நம்ம வந்து நேர்மையாகவும் விரிவாகவும் பேசுவோம். இது உங்கள் களம். நன்றி.